வேண்டுமென்றே மத்திய அரசு சர்டிஃபிகேட் வழங்கும் அமைப்பு ஏற்கனவே அதனை படத்தை பார்த்து முடித்தும் சர்டிஃபிகேட் வழங்காமல் இருந்தது. தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் தமிழக மக்களே திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்த இந்த வேளையில் வேண்டுமென்றே அந்த மகிழ்ச்சியை தடுக்க வேண்டும். கேவிஎன் நிறுவனம் ஏற்கனவே படத்தை பார்த்து சர்டிஃபிகேட் யூஏ சர்டிஃபிகேட் கொடு கொடுப்பதற்கான பரிந்துரை அளித்த பிறகும் இந்த வழக்கு கடந்த ஆறாம் தேதி விசாரணைக்கு வந்தது. சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. வேண்டுமென்றே இழுத்தடிக்கணும். விஜய் அவர்களின் வளர்ச்சியை பிடிக்காத முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் தான். ஆர் சக்கரவர்த்தி, தமிழக வெற்றி கழகத்தின் மாநில வழக்கறிஞர் அணி இணை ஒருங்கிணைப்பாளராக உள்ளேன். தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி வெற்றி தலைவர் விஜய் அவர்களின் கடைசி படமான jananayagan திரைப்படத்தின் வெளியீடு இன்று ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அதற்கான ச சென்சார் சர்டிஃபிகேட் கோரி ஏற்கனவே அனுமதி கோரியிருந்த நிலையில் வேண்டுமென்றே மத்திய அரசு அது ச அதை சர்டிஃபிகேட் வழங்கும் அமைப்பு ஏற்கனவே அதனை பார்த்து படத்தை பார்த்து முடித்தும் சர்டிஃபிகேட் வழங்காமல் இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் அல்லாமல் தமிழக மக்களே திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்த இந்த வேளையில் வேண்டுமென்றே அந்த மகிழ்ச்சியை தடுக்க வேண்டும். தலைவர் வெற்றி தலைவர் அவர்களின் வெற்றியை தடுக்கும் நோக்கில் வேண்டுமென்றே சர்டிஃபிகேட் கொடுக்காமல் இழுத்தடித்து வந்தனர். இதனால் அதன் புரொடக்ஷன் நிறுவனமான கேவிஎன் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தை அணுகி ஏற்கனவே படத்தை பார்த்து சர்டிஃபிகேட் யூஏ சர்டிஃபிகேட் கொடு கொடுப்பதற்கான பரிந்துரை அளித்த பிறகும் சர்டிஃபிகேட் கொடுக்கப்படவில்லை. ஆனால் எனவே சர்டிஃபிகேட் கொடுக்க உத்தரவிடுமாறு ரிட் ஆஃப் மேண்டமஸ் பதிவு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்ய தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு கடந்த ஆறாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அதன் பின்பு ஏழாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இன்று இன்று நீதிபதி அவர்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா அவர்களின் முன்னிலையில் இன்று தீர்ப்பு பகரப்பட்டது. அந்த உத்தரவில் சேர்பர்சன் அவர்கள் there is no jurisdiction to the chairperson to review the uh, review the movie again the after after குழுவினர் மோஸ்ட் ஆஃப் the குழுவினர் அந்த அந்த சென்சார் போர்டு குழுவினர் அவங்க பார்த்து ஏற்கனவே ஓகே பண்ண ஓகே பண்ண பண்ணதுக்கு recommendation after the giving recommendation there is no jurisdiction to the chairperson. Therefore the set aside the order passed by the chairperson and directed to the issue certificate to the film. Therefore அது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா உடனடியாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு அனுமதிக்கப்பட்டு
சர்டிஃபிகேட்
சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தமிழக மக்கள் மற்றும் ரசிகர்கள் அனைவரும் பெருந்திரளாக இன்று மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர் இந்த உத்தரவை கேட்டு.
சென்சார் போர்டு வந்து அப்பீலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. உடனே இமீடியட்டா நாங்க வந்து அப்பீல் போறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ மேபி அவங்க அப்பீல் போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன ப்ரொசீடிங் நடக்கும்? ஸோ அது இஷ்யூ இருக்கும்.
சார், இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு நீதிபதி சட்டப்படி there is no jurisdiction, அவருக்கு பவரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டு அனைத்து வாதங்களையும் கேட்டு சட்டப்படி ஆராய்ந்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இன்றைக்கி தீர்ப்பு அளித்துள்ளனர். இது வேண்டுமென்றே இழுத்தடிக்கணும், விஜய் அவர்களின் வளர்ச்சியை பிடிக்காத ஒருவேளை அவங்க அப்பீல் போனாங்க அப்படின்னாக்கா தமிழக ரசிகர்கள் ம விஜய் சார் ரசிகர்கள் மட்டும் அல்லாது தமிழக மக்கள் அனைவரும் கொதித்தெழுந்து அந்த மத்திய அரசின் மீது வேண்டுமென்றே இவங்க வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க மீது வெறுப்பு அதிகமாக தான் ஆகும். இது வேண்டுமென்றே அரசியல் அரசியல் உள்நோக்கத்தோட அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்கன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் தான். ஏற்கனவே அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறாங்கன்றது மக்களுக்கு தெரியுது. இது மறுபடியும் அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னாக்கா இது வேண்டுமென்றே இழுத்தடிப்பதற்காக விஜய் அவர்களின் புகழ் விஜய் புகழ் அவர் வெற்றியை தடுப்பு நோக்கத்துக்காகவே அது ஃபைல் பண்ணதாக இருக்கும்.
இல்ல, அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க சார்?
இல்ல லீகல்
சென்சார் போர்டு உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொல்றீங்க, அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க? என்ன ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னு சொல்றாங்க அவங்களுக்கு.
தீர்ப்பு வந்தால் தான் முடிவு தெரியும்னு சொல்லுங்கள்.
அதுக்கு என்ன அர்த்தம்?
தீர்ப்பு வந்தால் தான்.
அது அதை மட்டும்
சார், தீர்ப்பு வந்து முழுமையான தீர்ப்பு பதினொன்றரை மணிக்கு ஆன்லைனில் அப்லோட் பண்ண பண்ணணும்னு சொல்லி நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, there is no jurisdiction, review committee திரும்ப வந்து பார்க்கறதுக்கு சிக்ஸ் ஆறு ஆறாம் தேதி ஃபைல் பண்ணது ரிட் பெட்டிஷன் காலையிலே மென்ஷன் பண்ணி ஃபைல் பண்ணுறாங்க. Mean time after mentioning the writ petition file பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா தேர் பாஸ்டு the order, நாங்கள் ரிவ்யூ போ பண்ண போகிறோம்னு சொல்லி ஆர்டர் அவங்க வந்து சேர்பர்சன் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் there is no without jurisdiction, jurisdiction இல்லை அவங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரை வந்து ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பயன்படுத்தி அந்த அவங்க ஆர்டரை செட்டசைட் பண்ணிவிட்டு the petition is allowed filed by the K V N production.
இந்த படத்தை திருப்பி பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களா? ஏற்கனவே ஒரு தடவை பார்த்து பார்த்தாச்சு.
ஏற்கனவே சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய அந்த சென்சார் போர்டுடைய அஞ்சு பேர் உள்ள கமிட்டியில் மேக்சிமம் மெஜாரிட்டி நாலு பேர் வந்து அவங்க பார்த்து சர்டிஃபிகேட் ஓகே சர்டிஃபிகேட் கொடுக்கலாம், யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நபர் வந்து அப்ஜெக்ஷன்ஸ் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களே வந்து அந்த கமிட்டியில் இருக்கிறவங்களே திரும்ப அவங்க வந்து லெட்டர் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க எதாவது அப்ஜெக்ஷன் இருக்குனாக்கா அவங்க அப்ஜெக்ஷனாக தான் கொடுக்கணும். அது அவங்களுக்கே அது எப்படி அவங்களே உள்ளே இருக்கிறவங்களே கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வாதத்தை வந்து த கேவிஎன் தர ப்ரொடக்ஷன் தரப்பில் அளிக்கப்பட்டது. அது வந்து நீதிபதி ஏற்று எடுத்து ஏற்று கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. வேண்டுமென்றே இந்த படத்தை வெளியிடத்தை தடுக்க வேண்டும் என்ற க ஒரு உள்நோக்கத்துடையே இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ போல தடை செய்யப்பட்டுள்ளது.
என்ன ஆக்சுவலா அப்ஜெக்ஷன் சொல்லியிருந்தாங்க சார் அந்த படத்துல? எதனால காட்சிகளை
எந்த காட்சியுமே இல்லை சார். அவங்களுக்கு என்னென்னா வேண்டுமென்றே வந்து இப்போ வந்து அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது சொல்லியிருந்து என்ன சொன்னாங்கன்னா, சில பாதுகாப்பு படையின் சின்னங்கள் பயன்படுத்தப்படுத்திருக்கிறது அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா படத்துலையுமே பண்ணி பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அது ஒரு காரணமே கிடையாது. வேணுமெனே இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணுமே அப்படின்றதுக்காக ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அதை வேணுமே தடுக்கிறதுக்காக இப்படி ஒரு காரணத்தை சொல்லி ப படத்தை தடை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது
சார். சென்சார் போர்டு டீமு அப்பீலுக்கு போகாமல் இருந்திருந்தாங்கன்னா பட தயாரிப்பு நிறுவனம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கே பிளான் பண்ணியிருப்பாங்க. பட் இப்போ அவங்க அப்பீலுக்கு போயிருக்காங்கன்னா இந்த ப்ரொசீடிங்ஸ் எப்படி இருக்கும் இப்போ இதுக்கப்புறம்?
அடுத்து அந்த மாதிரி
ஸோ டிசைட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்குது.
சார். பதினொன்றரை மணிக்கு வந்து பதினொன்றரை மணிக்கு ஆர்டர் அப்லோட் ஆகும். அதை படித்து பார்த்துட்டு தான் அவங்க தரப்பு என்ன ஆகும், என்ன எல்லா தரப்பும் அதுக்கப்புறம் தான் என்ன படித்து பார்த்து தான் அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
எந்த அப்பீல் போனாலும் நாங்கள் சேலஞ்ச் பண்ணுவோம்.
இல்லை அப்ப தெரிய வரும் சார்.
அவங்க எதாவது அப்பீல் ஃபைல் பண்ணாக்கா அதை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அவங்க சட்டப்படி நிர்வாகம் வந்து ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து தயாராக இருப்பாங்க.
அவ்வளோதான்.
ஆனால் இன்னும் ஒரு சில நாளில் வந்து ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தானே போகும். ஏன்னா மேபி ஒரு அப்பீலுக்கு போயிட்டாங்கன்னா அப்படி தானே இருக்கும்.
அதை படக்குழுவினர் முடிவு பண்ணுவாங்க, நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது.
இது எப்ப தெரிய வரும் சார்? இந்த இவங்க டியூரேஷன் எவ்வளவு நேரம் ஆகும்?
லெவன் தேர்ட்டி
இல்ல ஒரு பதினொன்றரை மணிக்கு ரிலீஸ் இதுவா தெரிய வரும்னு சொல்றீங்க, அப்லோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேல்முறையீடு போறாங்களா இல்லையான்றது எவ்வளவு நேரத்துக்குள்ள தெரிய வரும்?
அது அவங்கள தான் சொல்லணும். அது ஏன் நாங்கள் எங்களுக்கு தெரியாது.
நம்ம சொல்ல
ஒருவேளை அவங்க அது இன்னைக்குள்ள அப்படி இல்லை அப்படின்னா நாளைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற
அப்பீல் போகிறாங்களேன்னு அவங்கள தான் கேட்கணும்.
எப்போ போனாலும் நாங்கள் அதை
சர்டிஃபிகேட் கொடுத்த உடனே அதுக்கு நம்ம நடைமுறையை தொடருவாங்க.
ப்ரொடக்ஷன் தரப்பில் பண்ணுவாங்க.
அது ப்ரொடக்ஷன் தரப்பு.
இல்ல ஏதாவது கால அவகாசம் கொடுத்துருக்காங்களா இவ்வளவு நேரத்துல நீங்க?
இல்லை இல்லை, ஆர்டர் காப்பி வந்தால் தான் நாங்கள் நான்
அது ஆர்டர் காப்பி வந்து தான் நாங்கள் பார்த்து சொல்கிறோம்.
ஆர்டர் காப்பியில் என்ன
டீட்டெயில் ஜட்ஜ்மெண்ட் லெவன் தேர்ட்டி
நன்றி, வணக்கம்.
டீட்டெயிலும் தெரியும்.
ஓகே.
மேல்முறையீடு போனா.